வணக்கம் நண்பர்களே, decode நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். யார் இந்த AKD? இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க மத்தியில் ஏகேடிக்கான ஒரு ஆதரவும் கூட கூடியிருக்கிறது. இலங்கை தேர்தல் களம் மிக முக்கியமாக ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்கிறதா? AKD இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் பிரதானமாக பேசப்படக்கூடிய மூன்று எழுத்துக்கள், இந்த மூன்று எழுத்து ஒரு மந்திரமாக மாறுகிறதா அப்படிங்கிறதா அன்னைக்கு உலக நாடுகள் உற்று நோக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. ஏகேடிங்கிறது anura kumara dissanayake, இந்த பெயரினுடைய சுருக்கமாக இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இலங்கையினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் அதிகமான எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் கூட அவருக்கான ஆதரவு தளம் கூடிக்கொண்டே வருவதை பார்க்க முடிகிறது. ரொம்ப குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு தளம் கூடிக்கொண்டே இருக்கிறது. மும்முனை போட்டியாக இருக்கிறது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு முக்கியமான ஆளுமைகள் இப்போது முன்னணியில் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார், அதே போல சஜித் பிரேமதாசா இருக்கிறார். இப்போது கூடுதலாக அதிக கவனம் பெறக்கூடியவராக AKD மாறி இருக்கிறார். ஜேவிபியினுடைய தலைவர், மக்கள் விடுதலை முன்னணியுடைய தலைவர், இப்போது புதிய ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. தேசிய மக்கள் சக்தி அப்படிங்கிற அந்த பெயரில் அவங்க ஒன்றாக இணைந்திருக்கிறாங்க. AKD கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவர் போட்டியிட்டார். அப்போது மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றார். கோத்தபய ராஜபக்சே ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வாக்குகளோடு வெற்றி பெற்ற அந்த தேர்தலில் மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் தான் AKD பெற்ற வாக்குகள். ஆனால் இந்த தேர்தலில் பிரதானமான வேட்பாளராக அவர் வந்திருக்கிறார். பத்து மடங்கு ஆதரவு தளம் கூடியிருக்கிறது. அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்படி இந்த ஆதரவு தளம் வந்தது, யார் இந்த AKD அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். இவர் தொடக்கத்திலிருந்தே நீங்கள் ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், ஜேவிபியை பொறுத்த வரைக்கும் மக்கள் விடுதலை முன்னணி இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த கட்சி வந்து மார்க்சிய சிந்தனையோட செயல்படக்கூடிய ஒரு கட்சி. மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்பை அல்லது அந்த சித்தாந்தத்தை பாதையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். கிட்டத்தட்ட தன்னுடைய கல்லூரி காலத்தில், இன்னும் சொல்லப்போனால் பள்ளி காலத்திலேயே அவர் ஜேவிபியோட தொடர்பு கொண்டு அதனுடைய சித்தாந்தங்களை ஈர்ப்பு கொண்டு செயலா செயல்படக்கூடியவராக AKD வளர்ந்திருக்கிறார். அவருடைய குடும்ப பின்னணி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான குடும்ப பின்னணி தான். அவங்க அப்பா வந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடியவர் தான். அனுராதபுரம் மாவட்டத்தில் ஒரு கிராமத்திலேருந்து வரக்கூடியவர் தான். அவருடைய அம்மா வந்து ஒரு இல்லத்தரசி, ஒரு சகோதரி இருக்காங்க. ரொம்ப எளிமையான ஒரு பின்னணியிலிருந்து வந்த ஏகேடிக்கு தொடக்க காலத்திலேயே, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஜேவிபியோட ஒரு இணக்கம், அந்த கருத்தியல்ல அவருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. அதனால தன்னுடைய பள்ளி கல்லூரி காலங்கள்ல இருந்தே அரசியல் செயற்பாடுகளில் அவர் ஈடுபாடு காட்ட தொடங்கியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் வந்து இருபது ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கே இருக்கிறார். இடையில சில காலங்கள் அமைச்சராகவும் இருந்தவர்.
அவர் தான் இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு முகமாக மாறி இருக்கிறார் இலங்கை தேர்தலில். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம், முத்தரப்பு மோதல் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட முக்கியமான மூன்று தலைவர்கள் தான். நமல் ராஜபக்சே களத்தில் இருந்தாலும் ராஜபக்சேயோட குடும்பத்திலிருந்து அவர் பெரிய அளவுக்கு போட்டியில் இல்லை. போட்டியில் இருப்பது அப்படிங்கிறது வந்து ரணில் விக்ரமசிங்கே, அதே போல் சஜித் பிரேமதாசா, அதே போல் anura kumara dissanayake. இப்போ கடைசி கட்டங்களில் முன்னணியில் வரக்கூடியவராக அனுரகுமார மாறி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப கவனிக்கத்தக்கதாக மாறி இருக்கிறது. இந்த ஐந்து ஆண்டுகள் அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஏன்னா ரெண்டு விஷயம்தான் அவர் பிரதானமாக பேசுகிறார். ஒன்று ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிறதும் சிஸ்டம் சேஞ்ச், இந்த ரெண்டும் தான் அவர் முன்வைக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இலங்கையில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இருந்த ரெண்டு கட்சிகள் தான் பிரதானம். இந்த கட்சிகளால் தான் இலங்கையினுடைய இன்றைய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னு அந்த மக்கள் நம்புகிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க நம்புகிறாங்க. இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கான காரணமே இரண்டு கட்சிகளும் ஊழல்ல, இரண்டு கட்சியினுடைய தலைவர்களும் முழுமையாக நாட்டினுடைய நிர்வாகத்தை விட அவர்களுடைய குடும்பம் அல்லது அவர்களுடைய கட்சி அப்படின்னு வளர்ந்தது தான் காரணமாக இருக்குது. அப்போ ஒரு மாற்று வேணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுது. அந்த எதிர்பார்ப்பை மையமாக வைத்து தான் தொடர்ச்சியாக அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அடிப்படையில் மேட்டுக்குடிக்கான ஒரு முகமாக திரு ரணில் விக்ரமசிங்கே அறிமுகப்படுத்தப்படுகிறார் அல்லது அவர் அப்படிதான் விமர்சிக்கப்படுகிறார். அதே போல் மற்ற கட்சிகளும் இருக்கும்போது எளிய மக்களுக்காக பேசக்கூடிய ஒருத்தராக, எளிய மக்களுடைய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒருத்தர் வேணும், குறிப்பாக ஊழல் எதிர்ப்பை பிரதானமாக வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிற இடத்துல இருந்து அனுராவுக்கான ஆதரவு கூடுகிறது. ரொம்ப முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த இலங்கையில் அந்த பொருளாதார நெருக்கடியை ஒட்டி மக்கள் போராட்டம் வெடிக்குது. அந்த மக்கள் போராட்டத்திற்கு பிறகு அவருடைய ஆதரவு தளம் இன்னும் கூடுதலாக இருக்கிறது. அந்த மக்கள் போராட்டத்தினுடைய பின்னணியில் அல்லது மக்கள் போராட்டத்தின் மையமாக மக்கள் போராட்டத்தை பெருமளவுக்கு வெற்றி பெற வைத்ததாக ஜேவிபி அதனுடைய தலைவர் AKD இவங்களை பார்க்கப்படுறாங்க. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போராட்டத்திற்கு பிறகு அந்த போராட்டத்தை ஒட்டி தான் மக்கள் பெரிய அளவுக்கு வெடிச்சு சிதறாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் இலங்கையில் வந்து பெட்ரோலிய பொருட்களுடைய டிமாண்ட் பெரிய அளவுக்கு ஏற்படுது. பெட்ரோல் கிடைக்கல, டீசல் கிடைக்கல, மண்ணெண்ணெய் கிடைக்கல அப்படின்றது போது பெருமளவுக்கு மின்வெட்டு ஏற்படுது. பதினாறு மணி நேரம் மின்வெட்டு. மக்கள் வந்து வெளியில் வந்து போராடுவதற்கான ஒரு எல்லையை நோக்கி தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் டீசல் இல்லாமல் மீனவர்கள் கடலுக்கு போக முடியல, அவங்களுடைய மீன்பிடி தொழில் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சு. ஃபெர்டிலைசர்ஸ் டிமாண்ட் வந்துச்சு, அதனால் விவசாயிகள் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. அப்படி எல்லா மக்களும் பாதிக்கப்பட்ட இடத்துல தேநீர் விலையே அவ்வளோ உயர்வாக இருந்துச்சு, உயர்ந்து போயிடுச்சு, தேநீர் வாங்க கூட காசு இல்லை அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் போன இடத்துல இருந்து தான் இந்த புரட்சி வெடிச்சுது. கோட்டபய ராஜபக்சே அப்போ ஜனாதிபதியாக இருந்தார். அவர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழல் வந்தது. மக்கள் வந்து தெருக்களில் இறங்கி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. மூன்று மாதங்கள் நடந்த ஒரு போராட்டம்னு சொல்லலாம். அந்த மூன்று மாதங்களுடைய போராட்டத்தினுடைய முடிவாகத்தான் இந்த அரசியல் மாற்றங்கள் மா நடந்தது. அந்த அரசியல் மாற்றங்களில் மையப்புள்ளியாக AKD இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கை இப்போ அவரை ஆதரிக்கக்கூடியவர்கள்ட்ட இருக்குது, குறிப்பாக இளைஞர்கள்ட்ட இருக்குது. ஜேவிபியினுடைய கட்டமைப்பும் இங்கே இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சிகளை போல தான்.
எப்படி இந்தியாவில் சிபிஎம் இயங்குகிறதோ, எப்படி உலக நாடுகளில் மார்க்சிய அமைப்புகள் செயல்படுகிறதோ அப்படிதான் முழுநேர பணியாளராக அதில் இருக்கிறாருன்னா முழுநேர பணியாளருக்கான ஊதியத்தை கட்சி தான் கொடுக்கும். ரொம்ப சொற்ப ஊதியமாக இருக்கும். வரக்கூடிய ஊதியத்தை அவங்க என்ன வேலையில் இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை கட்சி கொடுத்துருவாங்க. கட்சி கொடுக்கக்கூடிய சொற்ப அவங்களுக்கான அந்த ஊதியத்தை வைத்து தான் அவங்க வாழ்க்கை நடத்துறது அப்படின்னு இருக்கும் முழுநேர பணியாளர்கள் அப்படின்னு. அப்போ அங்கேயும் பொலிட் பீரோ இருக்குது. பொலிட் பீரோவுடைய உறுப்பினர்களுக்கு கட்சி ஜேவிபி தான் ஊதியத்தை கொடுக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இவங்களுடைய இந்த அரசியல் என்பது தொடங்குகிறது. எளிய மக்களுக்கான அரசியலோடு சேர்ந்து இப்போ இன்னொரு ஒரு சின்ன மாற்றத்தை நோக்கி நகர்கிறது ஜேவிபி. அப்படி என்ன மாற்றம் அப்படி இருக்குதுன்னா, முழுக்க முழுக்க தொழிலாளர்களுக்காக அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பொருளாதார ரீதியாக சிரமப்படக்கூடியவர்களுக்கான ஒரு கட்சியாக இருக்கிறதுங்கிற இடத்துல இருந்து கூடுதலாக இது மட்டுமே ஒரு ஆட்சி பொறுப்பை ஆட்சிக்கு வரக்கூடியவர்களுக்கு போதுமாங்கிற கேள்விகள் இருக்கும். அப்போ ஆட்சிக்கு வரக்கூடியவர்களை இன்னும் தொழில் செய்யக்கூடியவர்களும் நம்பக்கூடியதாக ஒரு ஒரு நிலை வேண்டுங்கிற இடத்துல இருந்து தான் அவங்க ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. அந்த கூட்டமைப்பின் சார்பாகத்தான் இப்போ வந்து தேர்தலை சந்திக்கிறார். அந்த கூட்டமைப்புடைய தலைவராகத்தான் AKD தேர்தலை சந்திக்கிறாரு. அந்த கூட்டமைப்பு தான் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட தேசிய மக்கள் சக்தி அப்படிங்கிறது. இந்த கூட்டமைப்பினுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, கோர் ஐடியாலஜியை எடுத்துட்டு வராங்க. ஜேவிபியினுடைய கோர் ஐடியாலஜி அப்படியே இருக்கிறது. ஊழல் எதிர்ப்பு, ஒரு நேர்மையான அரசாங்கம், இதெல்லாம் அப்படியே இருக்குது. எளிய மக்களுக்கான அரசியல் அது அப்படியே இருக்குது. புதிய டாக்ஸ் நாங்கள் விதிக்க மாட்டோம் இதெல்லாம் சொல்றாரு அவர். புதிய வரி விதிப்பு இருக்காது, மக்களை வருத்தாமல் நாங்கள் வந்து நிர்வாகத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் முன்வைக்கிறார். கூடுதலாக முதலீடுகளை ஈர்ப்பதற்கு, முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய அளவில் அல்லது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஃப்ளெக்சிபிலிட்டியோட இந்த தேர்தலை அணுகிறாங்க. அதனாலும் அவருக்கு வந்து ஒரு ஆதரவு தளம் கூடுது அப்படின்னு பார்க்க முடியும். அந்த கூட்டமைப்பாக வரும்போது அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. எனவே அவருடைய வெற்றி அப்படிங்கிறது இன்னும் உறுதி செய்யப்படலை. நாளைக்கு தேர்தல் நடக்க இருக்கிறது. முதல் முறையாக மும்முனை போட்டியாக இலங்கை தேர்தல் மாறி இருக்குது. இதுவரைக்கும் இருதுருவ அரசியல் அப்படின்னே இருந்த தேர்தலில் மும்முனை போட்டியாக மாறி மும்முனை போட்டியிலையும் முன்னணியில் வரக்கூடியவராக AKD மாறி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து கவனம் பெறக்கூடியதாக இருக்குது. உலக நாடுகள் அத்தனையுமே கூட கவனிக்கின்றன. ஏன்னா இலங்கையினுடைய புதிய அதிபராக யார் வரப்போகிறார், புதிய ஜனாதிபதியாக யார் தேர்ந்தெடுக்கப்பட போகிறார், நாளைக்கு இது வாக்கெடுப்பு. இலங்கை தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத வாக்குகளை பெறக்கூடியவர்கள், கிட்டத்தட்ட ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்குகள் இருக்கு. ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக பெறக்கூடிய ஒருத்தருக்கு தான் அவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிற இடத்துல இருந்து மூன்று பேருமே இன்னைக்கு வந்து முன்னணியில போட்டியில் இருக்கிறாங்க. அதுல ஏகேடியும் முன்னேறி வந்திருக்கிறார், ஜேவிபியும் அந்த கூட்டமைப்பும் முன்னேறி வந்திருக்கிறதுனால வாக்குகள் மூன்றாக பிரிகிறதா அப்படின்னா ஐம்பது சதவீத வாக்குகளை யாருமே பெற முடியாதாங்கிற இடத்துல இருந்து கூடுதலாக அங்கே விருப்ப வாக்கு அடிப்படையில் வாக்குகள் அளிப்பாங்க. முதல் மூன்று வேட்பாளர்களை ஆதரிக்கிறதுங்கிறது வாக்காளருக்கான உரிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இரண்டாவது ஒரு கட்ட சுற்றும் இரண்டாவது சுற்றும் எண்ணப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதையெல்லாம் நம்ம தேர்தலுக்கு பின்னாடி தான் பார்க்க முடியும். ஆனால் இப்போதைய சூழலில் இன்னும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் கூட அனுரகுமார திசநாயக்கவுக்கு ஒரு ஆதரவு தளம் வருது. இன்னைக்கு வந்து வடக்கு மாகாணம் தான் தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம வந்து பொது வேட்பாளர் ஒருத்தரும் நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. ஆனாலும் பொது வேட்பாளருக்கு தமிழர்கள் அதிகமாக வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதை கடந்தும் இளைஞர்கள் மத்தியில் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த முதல் தலைமுறையாக வாக்களிக்க போகிற அல்லது இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க மத்தியில் ஏகேடிக்கான ஒரு ஆதரவும் கூட கூடியிருக்கிறது. முதல் முறையாக இலங்கை தேர்தலில் இந்த சிங்கள பேரினவாதம் அப்படிங்கிறது மையப்பொருளாக இல்லை. பொருளாதாரத்தை மையப்படுத்தியதாகவும் ஊழலை எதிர்ப்பதாகவும் சிஸ்டம் சேஞ்ச் அப்படிங்கிறது அடிப்படையாக இருக்குது. சிஸ்டத்தை மாற்றணும், ஏற்கனவே இருக்கிற ஒரு சிஸ்டம் இங்கே வந்து தப்பாக இருக்குது, அந்த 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 சிஸ்டத்தை மாற்றக்கூடிய வலிமையை கொண்ட ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மை மக்கள்லாம் இல்லை, அங்கே சிறுபான்மையாக எழுபத்தஞ்சு சதவீதம் சிங்களர்கள் இருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள் இருபத்தஞ்சு சதவீதம். அதில் வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள், அதே போல் மலையக தமிழர்கள், இஸ்லாமிய தமிழர்கள், இவங்க மூணு பேரும் தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறுபான்மை மக்கள், இருபத்தஞ்சு சதவீதம் கொண்டிருக்கக்கூடியவர்கள். எல்லார் மத்தியிலுமே கூட இந்த முறை ஏகேடிக்கான ஒரு ஆதரவு என்பது இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. இது வெற்றியை தரக்கூடிய அளவுக்கான ஆதரவாக மாறுகிறதாங்கிறதான் தேர்தல் முடிவுகளுக்கான ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. மூன்று முனை போட்டி, ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார் களத்தில், தற்போதைய அதிபர். ஆனால் அவருக்கு எதிராக இருக்கிறது என்னன்னா, கடந்த ரெண்டு ஆண்டுகளாக அவர் முக்கியமாக அவர் வந்து எதை எதிர்த்து நின்றாரோ அவர்களோட ஆதரவோடு தான் வந்தார் அப்படிங்கிற ஒரு பார்வை முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராஜபக்சே குடும்பத்தினுடைய, ராஜபக்சே கட்சியினுடைய ஆதரவில் தான் அவர் இந்த இரண்டு ஆண்டுகளை கடந்தார். எனவே அவரால் என்ன செய்ய முடியுங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. சஜித் பிரேமதாசாவுக்கு ஒரு பெரிய அளவுக்கான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான வேட்பாளராக பார்க்கப்படுகிறாரு. இந்த இருதுருவ அரசியலில் இருமுனை போட்டி என்பதில் தான் இந்த முறை மூன்றாவதாக முன்னணியில் வரக்கூடியவராக ஏகேடியும் இருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கட்சி அதே வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். இந்த முறை அதை விட கூடுதலாக பத்து மடங்கு வாக்குகளை பெறக்கூடிய இடத்திற்கு ஐந்து ஆண்டுகள் அவருடைய வளர்ச்சி என்பது இருக்கிறது. அவர் மீதான ஒரு எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. அப்படின்னா இலங்கை தேர்தல் களம் மிக முக்கியமாக ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த தேர்தல் ரொம்ப ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக மாறுகிறது. ஒட்டுமொத்த இலங்கையினுடைய அரசியலையே திருப்பி போடக்கூடிய அளவுக்கான முடிவுகளை மக்கள் எடுப்பார்களாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுடைய நீண்டகால பிரச்சனைகளை, சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இந்த மூன்று பேரில் யார் இருப்பாங்கங்கிற ஒரு கேள்வியும், அப்படி ஒரு சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு இடத்திற்கு இவங்களால் வர முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் கூட தொடர்கிறது. ஆனாலும் இலங்கை தேர்தல் களத்தில் ஏகேடின்னு சொல்லப்படக்கூடிய அனுரகுமார திசநாயக்க அப்படிங்கிறவர் ஒரு முக்கிய புள்ளியாக மாறி இருக்கிறாரு, ஒரு புதிய புயலாக உருவாகி இருக்கிறாரு. அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும், ஒரு பெரும் மாற்றத்தை உண்டாக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய முடிவுகள் சொல்லும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.